இலங்கையில் 2024 நவம்பர் 28ஆம் தேதி வரை அமலுக்கு வரும் வகையில் மகாவலி ஆற்றுப்படுக்கையின் பல தாழ்வான பகுதிகளுக்கு நீர்ப்பாசன திணைக்களம் வெள்ள அபாய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்தும் தாழமுக்க நிலையினால் கடும் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக சில இடங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. ஏனைய பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என்றும் அது எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதன் காரணமாக கிழக்கின் கந்தளாய், கிண்ணியா, கோரளைப்பற்று வடக்கு மற்றும் ஏனைய பகுதிகளில் வெள்ளம் ஏற்படக்கூடும் என்று வானிலை அவதான மையம் தெரிவித்திருக்கிறது. திருகோணமலையில் தம்பலகாமம் மற்றும் வெலிக்கந்த பிரதேசங்களிலும் வெள்ள அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் காற்றழுத்த தாழ்வு நிலை 2024 நவம்பர் 25ஆம் தேதி இரவு 11:30 அளவில் மட்டக்களப்புக்கு 290 கிலோமீட்டர் மற்றும் திருகோணமலைக்கு 410 கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்காக நிலை கொண்டிருந்ததாக இலங்கையின் வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 12 மணித்தியாலத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று நாட்டின் கிழக்கு கரைக்கு அருகில் நகரக்கூடும் என்றும் வானிலை அவதான மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த சீரற்ற காலநிலை காரணமாக 12 பிரதேச பிரிவுகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சாவச்சேரி, ஊர்காவற்றுறை, உடுவில், கோப்பாய், சண்டிலிப்பாய், யாழ்ப்பாணம், நல்லூர், பருத்தித்துறை, சங்கானை, காரைநகர், நெடுந்தீவு பிரதேச செயலக பிரிவுகளில் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக 2040 குடும்பங்களைச் சேர்ந்த 7436 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் இலங்கை முழுவதும் இயற்கை அனர்த்தம் காரணமாக சுமார் 50,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து பிரான்சுக்கு கூட்டிச் செல்வதாக கூறி ரஷ்ய ராணுவத்தில் உக்ரைனுக்கு எதிரான போரில் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறப்படும் 2 யாழ்ப்பாண இளைஞர்கள் தொடர்பான காணொலிகள் வெளியாகியிருக்கின்றன.
எனது பெயர் கலைச்செல்வி. நாங்கள் இருக்கிற ராஜேந்திரா வீதி, யாழ்ப்பாணம். எனது மகன் அதிர்ஷ்டராஜா மிதுஷன், வயது 25. அவர் 2024 10ஆம் மாதம் 4ஆம் தேதி ஸ்ரீலங்கா எம்பசி ஊடாக, ஏர்போர்ட் ஊடாக ரஷ்யாவுக்கு போனவர். விசிட் விசாவில் பிரான்ஸ் என்றதுக்காக ஏஜென்சியிடம் காசு கொடுத்து போனவர். அங்கே போய் ரஷ்யா எம்பசியில் ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே ஒரு ஆர்மி கொமாண்டர் தான் போய் இவையை பொறுப்படுத்திருக்கிறார். பொறுப்படுத்தி கூட்டிக் கொண்டே ஒரு 4 நாள் வெளியில் வச்சிருந்துட்டு திருப்ப அவர் தன்னை கேம்புக்கு அழைத்து கொண்டு போயிருக்கிறார். அப்போ நாங்கள் ஏஜென்சியிடம் எடுத்து கேட்டோம், ஏன் இப்படி என்று. அவர் தான் என்னிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்க போகிறார், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னார். அப்போ அந்த கேம்பிலேருந்து திரும்ப பிள்ளைக்கு மெடிக்கல் எடுத்திருக்கணும், ஆமி ஐசி ஒன்று கொடுத்துருக்கணும். அது ஏன் அதெல்லாம் கொடுக்குறீங்கன்னு கேட்க, இதுகள் இருந்தால் தான் எங்களோட பிள்ளையை கொண்டு போய் அங்கால நாங்கள் விட வேணும், நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, அவங்க கேட்குறது எல்லாத்தையும் கொடுங்கோ செய்யுங்கோண்டு. என்ற பிள்ளையோடு சேர்ந்து இப்போ 6 பிள்ளைகள், அது யாழ்ப்பாணத்து பிள்ளைகள் 6 பேர்.
மகன் பகீரதன், என் பேர் பவானி. எனது மகன் வெளிநாடு செல்றேன்னு சொல்லி, அதாவது எங்கட கரவெட்டியில எங்கட ஊர்ல ஒரு சொந்தக்கார அண்ணா, அவர் வந்து பெல்ஜியத்துல இருக்கிறார்.
அவர்கிட்ட பேர் வந்து ரத்தினசிங்கம், தனபாலசிங்கம் ரத்தினசிங்கம். அவர் பெல்ஜியம், அவர் தான் எங்களோட கதைச்சு இப்படி தான் பெல்ஜியத்துக்கு எடுத்து விடுறேன், இத்தாலி மூலம் எடுக்கிறேன்னு சொல்லி தான் சொன்னவர். தான் பெல்ஜியத்துக்கு அவர் எடுத்து விடுறேன்னு சொல்லி என்ன காசு எல்லாம் போட சொல்லி சொன்னவர். அப்ப தம்பி 21ஆம் தேதி 9ஆம் மாசம் 2024 ஆண்டு ஃப்ளைட்டில் நான் விட்டு வந்தேன்னா தம்பி ரைசியா போயிட்டார். அடுத்த நாள் ரைசியா இறங்கிட்டார். ரைசியா இறங்கிட்டு எனக்கு கோல் அடிச்சு சொன்னார், இப்படி கொண்டே அம்மா ஒரு ரூமில் எங்களை விட்டு கிடக்குன்னு சொல்லி. அந்த ரூமில் ஒரு கிழமையா நின்றவர். அதுக்கு பிறகு சேர்ந்து ஒரு கிழமைக்கு பிறகு ரூமுக்கு கொண்டு போடுறதுக்கு முதல் தம்பியை அங்கே ரஷ்யா ஏர்போர்ட்டில் ஒரு ஆர்மி கொமாண்டரை விட்டு கூட்டிட்டு போக சொல்லியிருக்கேன். அப்போ ஆர்மி கொமாண்டர் தான் தம்பியை வந்து கூட்டிட்டு போடணும். அப்போ அவர் ஏஜென்ட் சொல்லி இருக்கிறார், நீ பயப்பட தேவையில்லை, அவரோட போ, அவர் கூட்டி கொண்டு வந்துதான் எங்களை டெங்கால தருவாருன்னு சொல்லி. இப்போ சரி என்று சொல்லி பிள்ளை போமென்னு சொல்லி ஒரு கிழமையா அங்கே ரூமில் நிற்க பேருந்து அடுத்த நாள் ஒரு கிழமைக்கு பிறகு அடுத்த நாள் கொண்டே ஆமி பயிற்சி கொடுக்குற இடத்துல ஆமி முகாமில் விட்டுருக்கிறோம். அவைக்கு எங்க நிக்கிறோம் ஏது நிக்கிறோம் ஒன்றுமே தெரியாது. அங்கத்தே மொழி ரஷ்ய மொழியும் தெரியாது பிள்ளைக்கு. அப்ப எனக்கு எடுத்து சொல்லிச்சுது, இப்படி அம்மா எங்களை கொண்டு வந்து ஒரு பயிற்சி முகாமில் விட்டுருக்கிறார். அப்பேக்குள்ள தான் சொன்னவர், 3 தம்பியாக்கள் ஒரு அண்ணாவும் ஒரு தம்பியும் நிக்கணும், யாழ்ப்பாணத்தாக்கள் தான் அம்மா, இப்படி எங்களை பயிற்சி எடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறோம்னு சொல்ல தான் எடுத்து கோல் பண்ணி அவைக்கு எங்கட சொந்தக்கார அண்ணாக்குன்னு கேட்டு ஏஜென்டோட கதைக்கு அப்ப அவர் சொன்னவராம், நீ பிரச்சனை இல்லை, பயம் இல்லை, நீ பயிற்சி எடு, பயிற்சி எடுத்தாதான் ஆமி ஐசி தருவாங்க, அந்த ஐசியோட தான் கொண்டு வந்து என்னட்ட தருவாங்க என்று சொல்லி சொன்னவர். அப்ப பிள்ளை சரி என்று சொல்லி இவங்க சொல்ல, அப்ப நானும் கேட்க அதை சொல்லிக்கணும், பிரச்சனை இல்லையான்னு சொல்லி பிள்ளை பயிற்சிக்கு போயிருக்கு. அப்போ பயிற்சி எடுக்க மனதழுது சொன்னது, அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது, எல்லாத்தையும் ரைபிளை நீங்க தந்திருக்கீங்க, தூக்கி கொண்டு போய் நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளை சொல்லி சொல்லி அழுதவர். அப்ப நான் அம்மா இப்படி வந்துட்டேன், கஷ்டப்பட்டு போத்தானே, எங்களுக்கு பொருளாதார சூழ்நிலையும் கஷ்டம். எனக்கு வந்து ஒரே ஒரு மகன் தான்.